இலங்கையிலே சுகாதாரத்துறையிலே காணப்படுகின்ற சில குறைபாடுகள் இதனுடைய வெளிப்பாட்டுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருக்கின்றன. குறிப்பாக சிறிய வைத்தியசாலைகளிலே நாடுகின்ற பொதுமக்களுக்கு அசௌகரியம் இருக்கின்றன. அவற்றை சரி செய்ய வேண்டும். குறிப்பாக யாழ் மாவட்டத்திலே 4 ஆதார வைத்தியசாலைகள் இருக்கின்றன. அவற்றிலே தெல்லிப்பளை மற்றும் பருத்தித்துறை சிறப்பாக இயங்குகின்றன. ஆகவே சாவகச்சேரி மக்களுக்கு அது சிறப்பாக இயங்கவில்லை என்ற எண்ணம் அது நீண்ட காலமாக இருக்கின்றது. நான் சில வருடங்களுக்கு முன்னர் நான் அந்த வைத்தியசாலைக்கு சென்றிருந்தேன். அப்போது நான் கூறியிருந்தேன், மிக விரைவாக நீங்கள் இந்த விபத்து சிகிச்சை பிரிவை ஆரம்பியுங்கள் என்று நான் கூறியிருந்தேன். குறிப்பாக நான் இந்த போதனா வைத்தியசாலை பணிப்பாளராக இருக்கின்ற காலங்களில் மிகவும் அவதானமாக இருக்கின்றேன். குறிப்பாக வைத்தியசாலையை அங்கே கடமையாற்றும் உத்தியோகத்தர்கள் அடிக்கடி நான் கூறுவது, இது எங்களுடைய வீடாக நாங்கள் பார்க்க வேண்டும். நீங்கள் கடமை நேரங்களில் நீங்கள் கரிசனையோடு வேலை செய்தால் மீது நேரங்களிலும் வீடுகளிலும் நீங்கள் சந்தோஷமாக இருக்கலாம். ஆனால் பல்வேறு காரணங்களுக்காக நான் குறிவைக்கப்படுவதாகவே நான் நினைக்கின்றேன். சில சமயங்களில் குறிப்பாக இந்த கடந்த தினங்களிலும் நான் பல விடயங்களில், அதாவது சுகாதார அமைச்சு அதிகாரிகள் வந்திருந்தார்கள். அது தவிர உங்களுக்கு தெரியும், போன் மேரோ டிரான்ஸ்பிளான்ட் யூனிட் திறக்க வேண்டியிருந்தது. என பல்வேறு நடவடிக்கைகள் நடந்த வண்ணமே இருந்தன. ஆகவே ஆங்காங்கே குற்றச்சாட்டுகள் பற்றி நான் கேள்விப்படுவதுண்டு. பலர் என்னை பார்த்து நீங்கள் முறைப்பாடு செய்யுங்கள், போலீஸ் முறைப்பாடு செய்யுங்கள், அல்லது இந்த நிறுவனத்துக்கு எதிராக நீங்கள் சட்ட உதவியை நாடுங்கள் என பல ஆலோசனைகள் கூறினாலும் நான் ஒன்றையும் கருத்தில் எடுக்கவில்லை. குறிப்பாக அதுக்கு நேரமும் இல்லை. ஏனெனில் எனக்கு ஒவ்வொரு நாளும் அதிகாலை விடிந்ததும் அன்று கடமைகள் தீர்க்கப்பட வேண்டிய பல விடயங்கள் இருக்கின்றன. போதனா வைத்தியசாலை என்பது அது ஒரு ஃபைன் பேலன்ஸ். அதில் ஒரு சின்ன தடங்கள் ஏற்பட்டாலும் அது சேவையை பாதிக்கும். நான் அடிக்கடி கூறுவதுண்டு, ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் வருகின்றார்கள். ஆகவே அவர்களுடைய சேவை பாதிக்கக்கூடாது என்ற எண்ணத்திலே இருக்கின்றபடியினால் என்னை பற்றி யார் குற்றம் சுமத்துகிறார்கள் என்றும் எனக்கு தெரியவில்லை, ஏன் சுமத்துகிறார்கள் என்றும் தெரியவில்லை. எனக்கு அதில் பெரிய அக்கறையும் இல்லை. ஏனெனில் நான் இன்னும் போதனா வைத்தியசாலைக்கு செய்ய வேண்டிய மிக முக்கியமான கடமைகள் சில இருக்கின்றன. என்னுடைய பெயரை காக்க வேண்டும் என்று நான் அப்படி நான் அந்த திசையில் போனால் போதனா வைத்தியசாலையின் சேவைகளில் தாமதம், ஸ்தம்பிதம், வேறு பாதைகள் சென்றுவிடும். ஆகவே ஆக்கபூர்வமான கருத்துக்களை நாங்கள் கூறும்படி கேட்டிருக்கின்றோம். ஆங்காங்கே எனக்கு எதிராக செய்யப்படுகின்ற முறைப்பாடுகள், குற்றங்கள் இவற்றையும் நான் பொறுப்பேற்க வேண்டியிருந்தது. குறிப்பாக முள்ளிவாய்க்கால் பகுதியில் இருக்கின்ற போது அப்போது மிகவும் அவதானமாக இருந்தோம். செல் பீச்சில் ஒன்றிலே சிக்கிக்கொள்ளுவேன் என்று இருந்தாலும் பயம் இருந்தது, கொஞ்சம் பதட்டம் இருந்தது. இந்த காலப்பகுதியில் அவ்வாறே எங்களுக்கு மன உளைச்சலை தரக்கூடிய வகையிலே பல்வேறு குற்றச்சாட்டுக்கள் வந்த வண்ணமே இருக்கின்ற. உண்மையில் பலருக்கு அவர்கள் போதனா வைத்தியசாலையில் என்ன நடக்குது என்று தெரியாது, எனக்கும் அதற்கும் தொடர்பில்லை என்று தெரியாது. இருப்பினும் அவர்கள் குற்றம் சாட்டுபவர்களே அவருடைய குடும்பங்கள் இங்கே வைத்தியசாலைக்கு வந்து சிகிச்சை பெற வேண்டி இருக்கும். அரச வைத்தியசாலைகளிலே ஒரு சிலர் கடமை நேரங்களில் அவர்கள் சரியாக கடமையை செய்யாமையும் சரியான முறையில் நோயாளிகளோடு கதைத்து அவர்களுக்கான தீர்வினை வழங்காமை ஒரு குறைபாடாக காணப்படுகின்றது. சில சமயங்களில் இப்போது இருக்கின்ற காலங்களில் பொதுமக்களுக்கு அனைவருக்கும் தெரியும் வைத்தியசாலை இயங்கும் நேரம், கடமையில் இருக்க வேண்டியவர்கள், இவை தெரிகின்றபடியினால் சிலர் விடுகின்ற பிழைகளின் காரணமாக அது ஒட்டுமொத்த மக்களுக்கும் இப்போது இருக்கின்ற இந்த சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்மின் காரணமாக எல்லோருக்குமே அந்த குற்றம் சுமத்தப்படுகின்றது. ஆகவே இது அது போதனா வைத்தியசாலையாக இருக்கலாம், வடக்கு மாகாண சபையின் கீழ் இயங்குகின்ற 117 வைத்தியசாலையாக இருக்கலாம். அங்கே கடமையில் இருக்கின்ற அனைத்து உத்தியோகத்தர்களும் தற்போது ஏற்பட்டுள்ள இந்த நிலையில் ஒரு விடயத்தில் மிக அவதானமாக நடந்து கொள்ள வேண்டும். அவர்கள் மிகவும் சிறப்பான முறையில் இயங்குவதற்கு நீங்கள் சொன்ன மாதிரி யாராவது சட்டத்திட்டக்கு அமைவாக அதற்கு எதிராக அல்லது ஏதாவது ஊழல் நடவடிக்கைகள் ஈடுபட்டிருந்தால் அவற்றை நாங்கள் நமது சமுதாயத்திலிருந்து முற்றாக இல்லாதொழிக்க வேண்டும். குறிப்பாக கடந்த காலங்களிலே இந்த கொரோனா மற்றும் பொருளாதார நெருக்கடியின் காரணமாக சேவைகளிலும் ஒரு ஸ்தம்பிதம், மந்த நிலை ஏற்பட்டு மாற்றங்கள் ஏற்பட்டது. இது ஒரு வலுவான நிலைக்கு வருகின்ற போது பொதுமக்களுடைய இந்த குறைபாடுகள் நீக்கப்படும். இலங்கையில் இருக்கின்ற கட்டமைப்புக்கு 4 மணிக்கு பிறகு அரச வைத்தியசாலையில் இருக்கின்ற ஒருவர் தனியார் வைத்தியசாலையில் கடமை புரிய முடியும். இரண்டாவதாக இந்த தனியார் மருத்துவமனைகளை கட்டி எழுப்புபவர்கள் அவர்கள் மிக அவதானமாக இருந்து கொள்ள வேண்டும். அவர்கள் நோயாளிகளிடமிருந்து அறவிடப்படும் அந்த பணம் பற்றி மிக அவதானமாக இருந்து கொள்ள வேண்டும். அது நீதியான முறையில் இருக்க வேண்டும். அது அவர்களுடைய அதாவது ஹெல்த் வழங்குபவர்கள் வந்து, அதாவது இப்போ தனியார் மருத்துவத்துறையோ அரச மருத்துவத்துறையோ வழங்குபவர்கள் வந்து மிக குறைவான செலவில், அதாவது அது இப்போ தனியார் மருத்துவமனைக்கு செல்வதனாயின் அவர்கள் பிரயாணம் செல்ல வேண்டும், அங்கு தங்கியிருக்க வேண்டும், அங்கு செய்யப்படுகின்ற அனைத்து சிகிச்சைகள் மருந்துகளுக்கும் வழங்கப்படுகின்ற தொகை ஒரு நீதியான அளவில் இருக்க வேண்டும். ஒன்று, அது பெரிய மருத்துவமனையாக இருக்கலாம், சின்ன கிளினிக்காக இருக்கலாம். இது அவர்களுடைய இன்றைய பொறுப்பு, அவர்களுடைய பொறுப்பு. ஏனெனில் இலங்கையினுடைய கட்டமைப்பு தனியார் மருத்துவமனைகளையும் தவிர்க்க முடியாது. அதே போன்று அரச மருத்துவ நிலையங்களை இயக்கின்ற அனைவர்களும் இந்த சமுதாயத்தில் இருக்கின்ற அடிமட்ட மக்கள், இடைத்தர மக்களுக்கு அவர்களை தனியார் மருத்துவமனைக்கு போகாத வகையில் அவர்களுக்கான கட்டமைப்பை வழங்க வேண்டும். ஆனால் இப்போது ஒரு சிக்கலான சூழ்நிலை காணப்படுகின்றது. இவற்றை தவிர்ப்பதற்கு சட்டம் அல்லது கொள்கை ரீதியாக சுகாதார அமைச்சு எடுக்கின்ற நடவடிக்கையினால் அவர்களை பாதுகாக்க முடியும். குறிப்பாக கடந்த காலங்களிலே பொதுமக்களுக்கு ஏற்பட்ட அசௌகரியம், பல்வேறு இடங்களிலே ஏற்பட்ட அசௌகரியம் பொதுமக்களுக்கு ஒரு அதிருப்தியத்தையும் பதட்டத்தையும் இவ்வாறான ஒரு சூழ்நிலையையும் ஏற்படுத்தி இருக்கின்றது. ஒன்று, நிறுவனங்களை நடத்துகின்றவர்கள் ஆழமாக ஆராய்ந்து இன்னும் இவற்றை சீரமைப்பதற்காக நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதை தட்டி கழித்து விட முடியாது. இதில் என்ன பிரச்சனை என்று இன்னும் ஆராயப்பட வேண்டும். நான் நினைக்கின்றேன் எதிர்வரும் காலங்களில் நாங்களும் போதனா வைத்தியசாலையும் மாகாண சபையில் இருக்கின்ற வைத்தியசாலைகளும் தொடர்ச்சியாக இது விடயமாக நாங்கள் ஆராய்ந்து மேலும் இந்த சிகிச்சை முன்னேற்றங்களை செய்ய இருக்கின்றோம். சிறிய நடுத்தர சிகிச்சைகளை கட்டாயம் அவர்கள் அங்கே செய்ய வேண்டும்.
அவை செய்யப்படாமை மிகவும் அந்த மக்களுக்கு பாரிய பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கும். உதாரணமாக சாவச்சேரி கூட உதாரணமாக அநேகமாக அந்த பகுதிகளிலே சாதாரண மகப்பேறு நடைபெற வேண்டும். அங்கே வைத்தியர்கள் இருக்கின்றார்கள், தாதியர் இருக்கின்றார்கள், மருத்துவ மாதுக்கள் இருக்கின்றார்கள். அங்கு அவற்றை முயற்சித்து இயலாத வரையில் அவர்கள் மகப்பேற்றுக்காக ஆம்புலன்ஸ் வண்டியில் அங்கு செய்ய முடியாத நிலை ஏற்பட்டால் இங்கு கொண்டு வர வேண்டும். ஆனால் மாறாக இப்போது உதாரணமாக நெடுந்தீவு, அனலைதீவு, நயினாதீவு போன்றவர்கள் ஒரு மாதத்துக்கு முதலே இங்கே கொண்டு வரப்படுகிறார்கள். இந்த சாதாரண டெலிவரி, அதாவது ரெண்டாம் மூன்றாம் இந்த மகப்பேறு அந்த இடங்களிலே கட்டாயம் வழங்கப்பட வேண்டும். ஒருவர் காயம் ஏற்பட்டால் கட்டாயம் அவருக்கு அங்கே மருந்து காட்டப்பட வேண்டும், அங்கு சிகிச்சை ஆரம்பிக்கப்பட வேண்டும். மாறாக சிறிய வைத்தியசாலைகளில் திடீரென அவர்கள் ஆம்புலன்ஸ் வண்டியிலே இங்கே ஏற்றி அனுப்பி விடுகின்றார்கள். இப்போது சுகாதார அமைச்சின் செயலாளர் அவர்களும் நாடு பூராவும் இவற்றை கட்டாயம் அமுல்படுத்தும்படி சொல்லியிருக்கின்றார். அவர் அண்மையிலே அவர் ஒரு வைத்தியசாலைக்கு சென்றிருந்த போதும் சொல்லியிருக்கின்றார், அந்த பகுதியில் கட்டாயம் மகப்பேற்றை கட்டாயம் செய்ய வேண்டும் என்று. ஆரம்ப சிகிச்சைகள் அனைத்தும் செய்யப்பட வேண்டும். வடபகுதியிலே இருக்கின்ற சில வைத்தியசாலைகள் அவற்றை செய்கின்றன. ஆனால் பல வைத்தியசாலைகள் கட்டாயம் செய்யப்பட வேண்டும். அந்தந்த இடங்களிலே குறிப்பாக இது வைத்தியசாலைகள் அனைத்தும் காலையில் 8 மணிக்கு கட்டாயம் கடமைகள் தொடங்க வேண்டும். அது ஒரு சிறிய வைத்தியசாலைகளாக இருக்கலாம், ஆனால் அந்த பொதுமக்களுடைய நம்பிக்கையை பெற்ற வைத்தியசாலையாக இருக்க வேண்டும். என்று நான் 8:30க்கு போனால் கட்டாயம் வைத்தியரை சந்தித்து என்னுடைய மருந்தை நான் இலகுவாக பெற்று நான் வீடு சென்று என்னுடைய ஏனைய கடமைகளை செய்ய முடியும் என்ற நம்பிக்கை வேண்டும். இதற்கு இப்போது நம்பிக்கை ஈனம் ஏற்பட்டிருக்கின்றது. ஆகவே இந்த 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 இடத்தில் அவர்கள் அதை மாகாண சபையின் கீழ் இருக்கின்ற வைத்தியசாலையில் கட்டி எழுப்ப வேண்டும். நான் ஏற்கனவே கூறியது போன்று சிறிய நடுத்தர சிகிச்சைகள் கட்டாயம் செய்யப்பட்டு அது இயலாத நிலை என்று வருகின்ற போது இங்கே இடமாற்றம் செய்யப்படுகின்றோம் என்பதை நோயாளிகளும் உணர்ந்து கொள்ளக்கூடிய வகையில் அவர்கள் அனுப்ப வேண்டும். பல நோயாளிகள் அல்லது அங்கே இருக்கின்றவர்களுக்கு அவநம்பிக்கை ஏற்படுகின்றது. இந்த வைத்தியசாலைக்கு இரவிலே போனால் எங்களுக்கு சிகிச்சை செய்ய மாட்டார்கள், இந்த வைத்தியசாலைக்கு போனால் அனுப்பி விடுவார்கள். இப்போது அவநம்பிக்கை ஏற்பட்டிருக்கின்றது. நான் நினைக்கின்றேன் இதன் பின்னணியில் மாகாண சபையின் இருக்கின்ற வைத்தியசாலைகளிலே அதற்கு பொறுப்பானவர்கள் கட்டாயம் இது ஒரு நல்ல நிலை. உண்மையில் இப்போது இருக்கின்ற சுகாதார அமைச்சினுடைய கட்டமைப்பு வலுவானது. ஆனால் ஆங்காங்கே சிலர் விடுகின்ற தவறுகள் அது கடுமையான ஒரு பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கும். உதாரணமாக பொருளாதார நெருக்கடிக்கு மத்தியில் இந்த மருந்து கொள்வனவில் ஏற்பட்ட தவறுகள் அது ஒரு பாரிய விளைவை ஏற்படுத்தி விட்டது. ஆகவே இனிவரும் காலங்களில் அவ்வாறான தவறுகள் ஏற்படாது. இலங்கையில் இருக்கின்ற ஒரு சுகாதார கட்டமைப்பு, அது உங்களுக்கு தெரியும், கியூரேட்டிவ் ப்ரிவென்டிவ் இந்த சர்வீஸ் தென்கிழக்கு ஆசிய நாடுகளில் ஒரு சிறப்பான வழியிலே இயங்கி வருகின்றது. இங்கு குறைகள் கூறப்பட்டாலும் ஏனைய நாடுகளோடு ஒப்பிடுகையில் இங்கே அவர்களுடைய சாதாரண ஆயுட்காலம் 77 80 இருக்கின்றது. தாய் இறப்பு வீதம், குழந்தை சிசுக்களின் இறப்பு வீதம் என்பன இன்னும் குறைவாக காணப்படுகின்றது. அது தவிரவும் இலங்கையிலே இருக்கின்ற இந்த கட்டமைப்புகள், இப்போ உதாரணம் வடமாகாணத்தில் 117 வைத்தியசாலைகள் இருக்கின்றன. மிக அருகிலே அவர்கள் ஒரு 4-5 கிலோமீட்டர் தொலைவிலே ஒரு வைத்தியசாலை அடையக்கூடிய நிலையிலே இருக்கின்றார்கள். ஆனால் அந்த கட்டமைப்புகளை சரியாக இயக்குவது நாங்கள் எப்போதும் மேலிடத்தை எதிர்பார்த்து வண்ணமே இருக்கக்கூடாது. ஏற்கனவே இலங்கையின் சுகாதார கட்டமைப்பு சட்டத்திட்டங்கள் வலுவாக இருக்கின்றன. சட்டத்திட்டத்தை அதை நாங்கள் அமுல்படுத்துவதும் அதில் கரிசனையாக இருப்பதும் அது ஒவ்வொருவரோட கடமை. ஒவ்வொரு வைத்தியசாலை இயக்குபவராக இருக்கலாம், அங்கே கடமையாற்றும் தாதியராக இருக்கலாம், வைத்தியராக இருக்கலாம், எல்லோரதும் கடமை. அவர்கள் அதை உணர்ந்து கொள்ள வேண்டும். என்னுடைய கடமை காலத்தில் நான் செய்ய வேண்டிய விடயங்கள் இருக்கின்றன. அவற்றை செய்யாமல் புறந்தள்ளி நான் இந்த குறைகளை கேட்டு இருக்க முடியாது. அது சுகாதாரத்துறை மாத்திரமல்ல, நீங்கள் அது கல்வித்துறையாக இருக்கலாம், வேறு நிர்வாகத்துறையாக இருக்கலாம். உங்களுக்கு தெரியும், அரச உத்தியோகத்தர்கள் பதவி நிலையில் இருப்பவர்கள் பல நெருக்கடிகளை எதிர்கொள்ளுவார்கள். அது அரசியல் அழுத்தங்களாக இருக்கலாம், தனிப்பட்ட விருப்புகளாக இருக்கலாம், தனிப்பட்ட அவர்களுடைய எண்ணங்களாக இருக்கலாம், சில மாற்று கருத்துகளாக இருக்கலாம். இங்கே நீண்ட காலம் இருக்கின்றபடியினால் அவர்களுக்கு சில நேரம் உண்மையில் என்ன மாற்றங்கள் நடைபெற்றது என்பதும் அவர்கள் தெரியாமல் இருக்கலாம். ஆகவே நான் இவற்றை ஆராய்ந்து இந்த திசையிலே போயிருந்தால் நான் மீண்டும் கூறினேன், என்னுடைய கடமையில் பலவீனம் ஏற்பட்டுவிடும். ஆனால் என்னை சுகாதார அமைச்சு இந்த கடமையிலிருந்து விடுவித்தாலும் நான் சந்தோஷமாக இன்னொரு கடமையை ஏற்க தயாராக இருக்கின்றேன். ஏனெனில் ஒரு பொருத்தமானவர் ஒருவரிடம் இது என்றோ ஒரு நாள் வழங்கப்பட இருக்கின்றது. போதனா வைத்தியசாலையும் ஒரு பொருத்தமானவர் இதை ஏற்று நடத்துகின்றவர்களை சுகாதார அமைச்சு நியமிக்கப்படுகின்ற போது அதை நான் சந்தோஷமாக கையளிக்க வேண்டும். அதுவரையில் நீங்கள் என்னை யாரும் விட்டுட்டு போவீங்களா அல்லது இந்த அழுத்தத்தில் நான் அதை விட்டுட்டு போக முடியாது. நான் இது முள்ளிவாய்க்காலிலும் இதைத்தான் நான் செய்தேன். முள்ளிவாய்க்காலில் நான் இருக்கின்ற போது ஒவ்வொரு முறையும் நான் இந்த ICRC கப்பல் வருகின்ற போது நோயாளிகளிடம் அந்த கப்பலிலே ஏறி விடுவேன். அவர்கள் கேட்பார்கள், உங்களுக்கு இங்கே ஒருவரும் இல்லை, நீங்கள் ஏன் இங்கே இறங்கி போறீர்கள் என்று.
வருகிறீர்கள்?
நான் அந்த சிறிய படகிலே நான் கரைக்கு வரணும். அப்போது செல்வீச்சுகளும் புகை மண்டலமாக இருக்கும். நான் சொல்லுவேன், எனக்கு ஒரு கடமை இருக்கின்றது. அப்போது dr.சத்தியமூர்த்தி வருவார், அவர் ஏதாவது சொல்லுவார், அவர் மருந்தை பெற்று தருவார் என்ற நம்பிக்கை இருந்தது. என்னால் செய்யக்கூடியதை அதுவரையும் செய்தேன். அப்போது இருந்த சுகாதார அமைச்சின் செயலாளர்கள், அப்போது இருந்த பணிப்பாளர் நாயம், dr.சத்தியமூர்த்தி நீங்கள் வாங்கோ, அரச கட்டுப்பாடு பகுதிக்கு வாங்கோ. அப்போது நான் கூறினேன், நான் வருகின்றேன், எனக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக ஒரு ஆளை அனுப்புங்கள், நான் வந்து விடுவேன். ஆகவே நான் கடைசி வரையும், நான் மே மாதம் 15ஆம் தேதி வரையும் எனக்கு பொதுமக்களுடைய சேவைக்காக ஒரு நெருக்குதல் இருந்தது. என்னுடைய கடமையை நான் பாதுகாப்பாக கொடுத்து தான் நான் அதிலிருந்து வெளியேற வேண்டும். ஆகவே நான் அதுவரைக்கும் நான் பணிப்பாளராக வாகனங்களிலே திரிந்தேன். எல்லோரையும் பணிப்பாளர் என்று கூறினார்கள். பொதுமக்கள் லட்சக்கணக்கில் இருக்கின்ற போது நான் திடீரென்று இடமாற்றம் என்று விட்டுட்டு போக முடியாது. அவ்வாறே இங்கே போதனா வைத்தியசாலை மிக வலுவான ஒரு கட்டமைப்பு. இது நான் சார்ந்ததல்ல. இங்கே இருக்கின்ற மிகவும் அர்ப்பணிப்போடு வேலை செய்கின்ற நூற்றுக்கணக்கான வைத்திய நிபுணர்கள் இருக்கின்றார்கள், பல நூற்றுக்கணக்கான வைத்தியர்கள் இருக்கின்றார்கள், தாதியர்கள் இருக்கின்றார்கள். இது ஒரு கட்டமைப்பு, மிக சிக்கலான ஒரு அமைப்பு. இந்த புற அழுத்தங்கள், ஆசைகள் என்பன எனக்கு இல்லை. எனக்கு அரசியல் ஆசைகள் இல்லை, எனக்கு வேறு ஆசைகள் இல்லை. என்னுடைய ஆசையை, என்னுடைய கடமையை நான் சிறப்பாக செய்ய வேண்டும். நான் செய்ய வேண்டும் அல்ல, என்னுடைய உத்தியோகத்தர்கள் எல்லோரும் செய்ய வேண்டும். அவர்களோடு தினசரி நான் கலந்துரையாட வேண்டும். ஆகவே இந்த காரணங்களுக்காக பல நாட்களில் நெருக்கடிகளை நான் நெருக்கடிகளாக எதிர்கொள்வதில்லை.
நெருக்கடிகள்.
என்னை பற்றி இன்றும் வந்த செய்திகளை கேட்டு நான் ஓகே, இதை ஏற்றுக்கொள்வோம், நான் இல்லை என்று அவர்களே சொல்லுவார்கள். 2012 நான் இல்லை, இவருக்கும் இவருக்கும் சம்பந்தம் இல்லை. இப்போ நான் என்னுடைய முகநூலினூடாகவோ அல்லது ஒரு ஊடகத்துக்கு வந்தோ இதுக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை, தயவு செய்து நான் சுற்றவாளி, என்னை நீங்கள் காப்பாற்றுங்கள், அந்த செய்தியிலிருந்து விடுபடுங்கள் என்று நான் கேட்க தயாரில்லை. நன்றி, நீங்கள் போட்ட செய்தி கண்டு மாத்திரம் என்று சொல்லிவிட்டு இருக்கின்றேன்.